இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பண்ணி பிசி எம்பிசிக்கு மட்டும் தான் நாங்க போஸ்டிங் கொடு பண்ணும்போது அப்ப நாங்க உழைச்சிருக்கோம், இவ்வளவு பண்ணிருக்கோம். இருக்காரு பாருங்க, இவரு நகர செயலாளர் சொல்லிட்டு இவர் சொந்த செலவு பண்ணி எவ்வளவு பண்ணிட்டாரு. இப்ப எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எங்களை உள்ள வைக்கல, எதுவுமே பண்ணல. எல்லாரும் புது ஆளை கொண்டாந்து போட்டு அவங்க கிட்ட எவ்வளவு வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எல்லாரும் உள்ள குடும்பம் மீட்டிங் போட்டிருக்காங்க.
என்ன பொறுப்பு என்ன மாவட்ட பொறுப்பு இல்லையா? என்னென்ன பொறுப்புகள்லாம்?
மாவட்ட பொறுப்பும் சரி, ஒன்றிய பொறுப்பு சரி, நகர பொறுப்பு சரி, எந்த ஒரு பொறுப்புமே அறிவிக்காத அவங்கவுங்க இட்டுன்னு வந்து எல்லாரையும் கூட்டு போய் உள்ள கூட்டு போய் வச்சு மீட்டிங் போட்டு அவங்களே பண்ணி எல்லா ஆளு இட்டுன்னு வந்துட்டாங்க. இப்ப எங்களை உள்ள கூட வர போங்கன்றாங்க. நாங்க ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டோம். இது மாதிரி பத்து வருஷமா அந்த கட்சியில வந்திருக்கல, எல்லா ப்ரூஃபும் இருக்கு. இப்ப எங்களுக்கு என்ன வழி? இதுதான் நான் கேட்டு வந்திருக்கோம். நாங்க கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு, ஒரு வருஷமா வந்து இங்க எல்லாமே போராடி இருக்கோம். ஆனா எங்களை உள்ளே விடுறது கிடையாது. முதல்ல மாவட்டம் போட்டா நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு மாவட்டத்தை போட சொல்லுங்க தயவு செய்து. ஏன்னா இந்த பிரச்சனை எங்க மட்டும் கிடையாது, இது டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாவே இருக்கு. எப்ப மாவட்டத்தையும் நகரத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறாங்களோ அப்ப மட்டும் தான் ஒரு நல்ல மாவட்ட செயலாளர் நம்மளுக்கு வருவார். அது வரைக்கும் ரொம்ப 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 கஷ்டம் தான். ஏன்னா இந்த பிரச்சனை எல்லா ஊர்லயுமே இருக்கு. மெயினா ஜாதியை மென்ஷன் பண்றாங்க, இன்னொன்னு பணம். இது ரெண்டு தான் முக்கியத்துவமா இருக்கு. எங்க கிட்ட எல்லா ப்ரூஃப் இருக்கு. உங்க வீடியோ உங்க வீடியோ கூட உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாமே எங்கிட்ட இருக்கு. ஆதாரத்தோட நிக்கிறோம். எங்களுக்கு ஒரு வழி வேணும். ஏன்னா நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கோம். ரெண்டு பேரும் சூசைட் அட்டன் பண்ற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா இப்ப எங்களுக்கு வழியில பத்து வருஷமா மக்கள் இயக்கத்துல நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான ப்ரூஃப் இருக்கு. இப்ப நம்ம கட்சி தொடங்கி இங்கேயே நம்ம செயல்பட்டு இருக்கோம். இதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு. இங்க பாருங்க, எத்தனை ஆள் எல்லாம் எங்க பாருங்க. என்ன நலத்திட்ட உதவிகள் மட்டும் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நாங்க பண்ணிருக்கோம். அதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்கு. ஐயாயிரம் பேரோட ஓட்டு ஐடி ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு. எல்லாமே இருக்கு எங்கிட்ட. இதுக்கு மேல எங்களை என்ன பண்ண சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க என்ன பண்றது எங்களுக்கு புரியல.
நீங்க என்ன பொறுப்புல செயல்பட்டு மக்கள் இயக்கத்துல இருக்கும்போது பேசுனீங்களா, அது சம்பந்தமா பேசுனீங்களா, என்ன சொல்றாங்க?
மக்கள் இயக்கத்துல இருக்கும்போது இவங்க பேசுறதுக்கு என்ன சொல்றாங்க, எல்லாத்துக்கும் ஜாதி அடிப்படை ஒண்ணு காட்டுறாங்களா? இன்னொன்னு, நாங்க எதிர்பார்த்த மாவட்டம் வேற, அவங்க எங்க கிட்ட காமிச்சது வேற ஒரு ஆளை காமிச்சு செயல்பட சொன்னாங்க. உதயகுமார் என்றது செய்யாரு, அவரை காமிச்சு இவர்கிட்ட செயல்படுங்கன்னு சொன்னாங்க. நாங்க செயல்பட்டோம். திடீர்னு என்ன பண்ணாங்க, இன்னொருத்தர் நம்ம கதிர்ன்றவர் வேட்டவலம் அவரு, அவருக்கு என்ன பண்ணாங்க, முக்கியத்துவம் கொடுத்து ஜாதியின் அடிப்படையில எஸ்சிக்கு போட மாட்டாங்க, ரெண்டு மட்டும் தான் போடுவோம், ரெண்டு பிசிக்கு போடணும். வீட்டுல தூங்கி இருந்தவர் எழுப்பி அவர்கிட்ட போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. அவரு என்ன பண்றாரு, அவருக்கு ஃபேவரட் யார் யார் இருப்பாங்க அவங்களுக்கு மட்டும் போஸ்டிங்க போட்டு நீங்க ஜாதி எஸ்சில மேல வரக்கூடாது, எஸ்சி நாங்க ஏத்துக்க மாட்டோம், பிசி எம்பிசிக்கு மட்டும் தான் நாங்க பவர் கொடுப்போம். இப்ப அந்த ஒண்ணு இல்ல, அந்த லிஸ்ட் அவர் எழுதிக்கிறாரு, அதை எதுவும் பார்க்க சொல்லுங்க. எல்லாமே பிசி எம்பிசி இது மட்டும் தான் இருக்கு. முக்கியத்துவம் அவங்க ஒய்ஃப், அவங்க தங்கச்சி, அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ள வச்சிருக்கு. அப்ப நாங்க பெண்ணாத்தூர்ல இவ்வளவு உழைச்சிருக்கோம். அந்த அறுபது கிளை ஓபன் பண்ண ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு. அறுபது கிளை ஓபன் பண்ணிருக்கோம். அந்த ஐயாயிரம் பேரோட ஓட்டு ஐடி ப்ரூஃப் முதல் எங்கிட்ட இருக்காங்க. நாங்க இது வரைக்கும் இருபது வாட்டி வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்க பாத்துருக்கீங்களா? இருபது வாட்டி வந்து எங்க தளபதிக்கோசரம் நாங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியா நாங்க மீடியா வந்து, ஏன்னா இதுக்கப்புறம் வழி இல்ல. போஸ்டிங் போட்ட பிறகு நாங்க யார்ட்டும் கேட்க முடியாது. இப்ப போஸ்டிங் போட்டாங்கன்னா நாங்க யார்ட்டையும் முறையிட முடியாது. எங்களுக்கு நீதி வேணும் ஐயா, இது உங்ககிட்ட தான். ஏன்னா கடைசியா இது சொல்ல எங்க பாருங்க, மீடியாவை நம்பி தான் நாங்க வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நாங்க வந்து யாரும் இது பண்ணல. நீங்க எங்களுக்கு வந்து கடைசியா அது ஒண்ணு மட்டும் எங்களுக்கு இது பண்ணுங்க. இங்க பாருங்க.
இல்ல இல்ல அது ஓகே.
இல்ல, இது கொடுத்து தலைமையில சொன்னீங்களா இல்லையாண்ணே இதை பத்தி?
தலைமையில எல்லாம் பேசிட்டோம் சார். தலைமையில எல்லாமே பேசி தலைமையில பேசிட்டோம்.
அங்க பாருங்க.
பேசி ஒரு பத்து தடவை முறையிட்டோம் தலைமையில. ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, பத்து தடவை தலைமையில முறை. எங்க பாருங்க, ஜாதி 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 ஜாதின்னு எஸ்சியை மட்டும் ஒதுக்கி கீழே தள்ளிட்டு எம்பிசி பிசி மேல வரணும். அப்ப நாங்க என்னது இருங்க, நாங்க எங்க இருந்திருப்போம்ல, கூப்பிட்டு தளபதிக்காக தளபதிக்காக நாங்க உழைச்சோம், கஷ்டப்பட்டோம், ரத்த சிந்தனோம், பிளட் பிளட் கொடுத்துருக்கோம், ஐநூறு அறுநூறு பேர் மேல கொடுத்துருக்கோம். அது உண்டான ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ரெஸ்பான்ஸ் கிடையாது. தலைமையில ரெஸ்பான்ஸ் கிடையாது. வர்றது உட்காந்து மூணு நாள் ராத்திரி பகல் சாப்பாடு இல்லாம படுத்திருந்தோம், பஸ்லயே படுத்திருந்தோம் மூணு நாள். எவ்வளவு கஷ்டப்பட்டேன் ஐயா. இதுக்கப்புறம் உண்மையை சொல்றேன் பாருங்க, ஒரு ஒண்ணு எங்களுக்கு என்னன்னு ஒரு இது தெரியணும் இல்லையா? எங்க நாங்க என்ன பண்ணுமோ எல்லாரும் நாங்க சூசைட் பண்ணிட்டு போக வேண்டியதான். இதுதான் எங்களோட கடைசி இது. ஆனா எங்க கட்சி எங்க இது விட்டு என்னைக்குமே நாங்க போக மாட்டோம். தளபதிக்காக கடைசி வரைக்கும் நாங்க உழைப்போம். இன்னைக்கும் சொல்றேன், எங்களுக்கு தளபதி உயிர், கட்சி உயிர் எல்லாமே எங்களுக்கு வேணும். வேணுன்றதால தான் நாங்க இப்போ வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்திலே இப்ப நீங்க எஸ்சி எஸ்டிக்கு பொறுப்புலன்றீங்க, மாவட்ட செயலாளர் ரெண்டு பேரும் அப்ப அந்த ப- அந்த
ஆனா ஆமாண்ணா அது போட்டாங்கல்லண்ணா, சரிண்ணா இப்ப போட்டாங்க ரைட், ரெண்டு பிசி ரெண்டு எம்சி போட்டுருக்கல. இப்ப என்ன பண்ணலாம், உள்ள எஸ்சி போட்டிருக்காங்களே, அவங்க பிரச்சனை இல்லாத போயிட்டு இருக்கா. இவர் போட்டாங்க, இவர் என்ன பண்ணணும், கீழே இருக்கிறவங்களை கூப்பிட்டு நகரம் ஒன்றியம்.
அப்ப இவர் மட்டும் இவர் தான் பாக்குறாரு, தலைமை பாக்குறாரு.
ஆமாண்ணா, என்னண்ணா நகரத்தையும் ஒன்றியம் நகரத்தையும்
வந்து
நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசி செயல்படுங்க. யாரு என்ன ஒண்ணு இல்ல, உங்களுக்கு ஆள் தான் தெரியும் யார் செயல்படுகிறான், போட்டோ யாருக்கு என்ன நான் பண்ணிருக்கேன்.
இல்ல, அவர் பேர் என்ன? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல அவர் கேக்குற கேள்வியை தெளிவா புரிஞ்சுங்க. தலைமை வந்து இந்த கம்யூனிட்டி விவகாரத்தை பாக்குதா இல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு நியமிக்கப்பட்டவர் அதை வந்து பாக்குறாரான்றதான் அவரோட கேள்வி.
தல- மாவட்ட மாவட்ட தலைவர் தான் இது வந்து பாக்குறாரு, சரிங்களா?
அந்த புரிதலோட பேசுங்க.
கேமரா பாருங்க.
மாவட்ட செயலாளர் இருக்காருல்ல, அவர் தான் இதை பாக்குறாரு. மத்தபடி தலைமை எல்லாம் பாக்கல, தலைமைக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எல்லாமே மாவட்ட செயலாளர் கதிர் என்பவர், வேட்டவலம் கதிர், அவர் தான் இதை வந்து முழுக்க முழுக்க ஜாதி அடிப்படையில எல்லாமே அவர் தான் பாக்குறாரு. இதுக்கு வந்து இப்பயே சொல்றேன், எங்களுக்கு நீங்க கடுமையா நடவடிக்கை, உங்க பிரசிடர் தான் நாங்க கடைசியா வந்திருக்கோம். எங்களுக்கு கடைசி முடிவு நீங்க தான். இங்க பாருங்க, நீங்க செயல்படுறது எல்லாம் பாருங்க.
இப்போ மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கம்யூனிட்டி ரீதியா தான் பதவிகளை அளிக்கிறார் அப்படின்னு தலைமைக்கு புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
ஆமா தெரிவிச்சு ஐயா, நாங்க உள்ள போக விட்டாதான் ஐயா நாங்க தெரிவிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, நாங்க உள்ள இப்ப உள்ள போனா வெளிய தள்ளுறாங்க. எப்பயுமே உள்ள வந்தா எங்களுக்கு உள்ள மரியாதை, ஏன்னா பதவி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் மதியம். அதுவும் யாரு தலைமை முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள பர்மிஷன். எங்களுக்கு எல்லாம் பர்மிஷன். நாங்களும் தொண்டர்கள், நாங்க தொண்டர்கள்.
போட்டிருக்காங்க, எங்களுக்கு தெரியலங்க.
தலைமையில ஐயா புஸ்தி ஆனந்த ஐயா வரைக்கும் நாங்க பாத்துட்டோம். அவர் வரைக்கும் பார்த்து எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க.
இல்ல, இப்ப நீங்க இப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க?
அவர் என்ன சொன்னாரு, சேர்ந்து செயல்படுங்க, எல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னாங்க.
உங்க கோரிக்கை என்ன?
எங்களுக்கு இல்ல, நாங்க உழைச்சிருக்கோம். நகரமும் ஒன்றியமும், இங்க பாருங்க, நகரமும் ஒன்றியமும் உழைச்சிருக்கோம்.
ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க. ஒருத்தர்
நாங்க உழைச்சிருந்தோம்னா பலன் வேணும். இப்ப மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க, மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க.
அவங்க வந்து
அவங்களுக்கு எப்படி பொறுப்பு போட்டாங்க, எதன் அடிப்படையில போட்டாங்க? இப்ப நாங்க காட்டுறோம்ல, இவ்வளவு பண்ணிருக்குன்னு காட்டுறோம், இதை காட்ட சொல்லுங்க. எல்லாம் இப்ப வந்து இருபது இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு எல்லாம் நீங்க பொறுப்பு மாவட்ட பொறுப்பு போடுறீங்க. மாவட்ட பொறுப்பு எதன் அடிப்படையில போடுறீங்க?
ஒருத்தர் பேசுங்க. ஒருத்தர் ஒருத்தர்.
மாவட்ட அடிப்படை பொருள் எந்த விதத்துல நீங்க போடுறீங்க? எங்களோட கேள்விதான்.